இறங்கி வந்திருக்கிறது. பிரசன்னம் இறங்கி வந்திருக்கிறது. உம்முடைய கிருபை இறங்கி வந்திருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லா கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பண்ணு. மகிமை இறங்கிட்டே இருக்குது. கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கிட்டே இருக்குது. கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டே இருக்குது. தேவ அக்கினி இறங்கிட்டே இருக்குது. தடையை உடைக்கிற ஆவியான இறங்கிட்டே இருக்கிறார். அக்கினி உலாவிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. பிரசன்னம் இறங்கிட்டே இருக்கு. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை. ஆதியும் அந்தமும் மாணவரே, அல்பா ஒமேகாவும் மாணவரே, ஆதியும் அந்தமும் மாணவரே, அல்பா ஒமேகாவும் ஆனவரே. ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆமென், ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. அல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா? கர்த்தர் நம்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய பிரசன்னம் இறங்கி வந்திருக்கிறது. அல்லேலூயா. கைவித்தி ஆமென் சொல்லுவோமா? நாம் நின்ற வண்ணமாக சங்கீத பகுதியை வாசிக்க போகிற நம்முடைய சகோதரி திருச்சங்கீதம் ஒன்பது நின்ற வண்ணமாக மாறி மாறி. அல்லேலூயா. ஆமென். உற்சாகத்தோடு வாசிக்கப்பட வேத பகுதியிலே ஒன்பது பதினேழு வாசிக்க ஒன்பது பதினேழு
துன்மார்க்கரும் துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும்
சங்கீதம் ஒன்பது பதினேழு. துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும்
நரகத்திலே தள்ளப்படுவார்கள்.
எங்க தள்ளப்படுவார்கள்? நீ சினிமாவுக்கு போன சிகரெட் புடிச்சாத கணக்கில் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனை மறக்கிறது மிகப்பெரிய பாவம். சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி. யாருக்கு நரகம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லைங்க, நான் குடிக்கல, குடிக்கல, சினிமாவுக்கு போகல, கெட்ட பழக்கம் செய்யல, சுத்தமா இருந்த பரலோகம் போட முடியுமா என்ன? வசனம் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரை மறக்கிறது மிகப்பெரிய பாவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் சொல்லுவோம். சில மக்கள் சொல்லுவாங்க, வீட்டிலேயே ஜெபம் பண்ணிக்கிறேன், கர்த்தர் நேரா பார்க்கிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா வீட்டு ஜெபம் வேறு, சபை ஜெபம் வேறு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் சபை கூடுதல், ஏன் சர்ச்சு, ஏன் மியூசிக், ஏன் பாட்டு, ஏன் ஆராதனா? தேவன் இறங்கி வர. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மகத்துவத்தை இங்க பார்க்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். வீட்டிலே ஜெபம் பண்ணலாம், அங்கே கர்த்தர் பேசுறாங்க. அதை விட எங்க மகிமை வெளிப்படும்? கர்த்தருடைய சமூகத்துல. தேவாலயத்தை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. அப்ப உங்க வாழ்க்கையில யாரை நீங்க மறக்கணும், மறக்காம இருக்கணும் சொல்லுங்க. உன் லவ்வரை மறக்கலாம், உன் நண்பனை மறக்கலாம், உன் சொந்தக்காரனை மறக்கலாம், எல்லாரும் மறந்துடலாம். யாரும் மறக்கக்கூடாது. அவர் மறக்கிறது மிகப்பெரிய பாவம். அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. கையை உயர்த்தி ஜெபிக்க மறக்கிறது, வேத வாசிக்க மறந்து போறது இதெல்லாம் மிகப்பெரிய பாவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நினைச்சுக்கிறோம், இல்ல அடுத்த மாசம் பைபிள் படிச்சு, அடுத்த மாசம் போய் இல்ல, நீ தேவனை மறக்கிறது மிகப்பெரிய பாவம். பைபிளை மறக்கிறது மிகப்பெரிய பாவம். Praise the Lord. கர்த்தருடைய உலகத்தில் மிகப்பெரிய பாவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையில நான் வீட்டுல ஜெபம் பண்ணிட்டேன், வீட்டுல பைபிள் படிச்சிட்டேன், அப்படி அல்ல. தினமும் பைபிள் படிக்கணும், வேத வாசிக்கணும், கர்த்தரை தொழுது கொள்ளணும், கர்த்தரை உயர்த்தி காண்பிக்கணும். வசனம் வாசிக்கணும். துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். இது மிகப்பெரிய பனிஷ்மெண்ட், ஒரு மிகப்பெரிய கட்டளை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மலையில சொல்லுவோமா? கையை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி, உற்சாகத்தோடு தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும், ஆல் நேஷன்ஸ், எந்த சாதியோ, அது கேரளாவோ, அது திருநெல்வேலியோ, அது கன்னியாகுமரியோ, அது சென்னையோ, எந்த கா எந்த மக்களா இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவனை மறந்து ஹல்லேலூயா. கையை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி இயேசுவை ஆராதிக்கணும், இயேசுவை தொழுது கொள்ளணும், இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒண்ணு தீமோத்தேயு ஒண்ணு என்ன வாசிக்கிறோம்? அதில் வாசிங்க. ஒண்ணு தீமோத்தேயு ஒண்ணு பதினஞ்சு வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒண்ணு தீமோத்தேயு ஒண்ணு பதினஞ்சு
ஆசியா நாட்டு
வாசிங்க. ஒண்ணு தீமோத்தேயு ஒண்ணு பதினஞ்சு வாசிக்கலாம். வாசிங்க.
பாவிகளை ரட்சிக்க
பாவிகளை ரட்சிக்க
கிறிஸ்து இயேசு
கிறிஸ்து இயேசு
உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை.
அதில் சொல்லுங்க பார்க்கலாம். ஏசப்பா கிறிஸ்துவனுக்கு அது உலகத்துக்கு வரல, ஒரு மதத்தினர் வரல. இயேசு உலகத்துல வந்தாரு. யாரு? பாவிகளை ரட்சிக்க, கெட்டுப்போன ரட்சிக்க இயேசு உலகத்துல வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதான் லூக்கா பத்தொன்பது பத்துல என்ன வாசிக்கிறோம்? எழுதப்பட்ட திருடனும் ரட்சிக்க மனுஷகுமாரன் வந்திருக்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப எல்லாவற்றுக்கும் ஒரு ஆதாரம் இருக்கிறது. அப்ப இயேசப்பா யாருக்காக வந்தாரு? மக்களுக்காக வந்தாரு, ரட்சிக்க வந்தாரு, மீட்க வந்தாரு, சிலுவைக்கு போனாரு, கர்த்தர் பாவத்தை மன்னித்தாரு. அப்புறம் மறக்கலாமா? விட்டு விலகி போகலாமா? மறக்கிறது மிகப்பெரிய பாவம். முடிவென்ன? நரகம். அல்லேலூயா. சொன்னாங்க, நான் ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறேங்க, சினிமாக்கே போகல, குடிக்கல, சிகரெட் பிடிக்கல, ரொம்ப சுத்தமா இருக்கேன்னா இயேசு மறக்கிறது மிகப்பெரிய உலகத்துல பாவம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மலையில சொல்லுவோம், கையை உயர்த்தி, நீ கர்த்தரை மறக்கிறது மிகப்பெரிய பாவம். நீ சபை விட்டு விலகி போறது மிகப்பெரிய பாவம். பயப்படிக்காம இருக்கிறது மிகப்பெரிய பாவம். ஜெபிக்காம இருக்கிறது மிகப்பெரிய பாவம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கையை உயர்த்தி சன்மார்க்க ஜீவன் நிறைய பேர் செய்யறாங்க, சுத்தமா இருக்க பாக்குறாங்க. இயேசு உள்ள வந்தா பரிசுத்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இயேசு உள்ள வரணும். இயேசு தெய்வமா இருக்கிறாரு, இயேசு ஆண்டவராக இருக்கிறாரு. எந்த சாமியும் எந்த சாமியும் சிலுவைக்கு போய் ரத்தம் சிந்தல, வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே ரத்தம் சிந்தின தன் உயிரை மாய்த்து கொண்டு உயிரை கொடுத்த ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவனை தொழுது கொண்டு ஆகணும், அவனை ஏற்றுக்கொண்டு ஆகணும், அவருக்காக வாழ்ந்தே ஆகணும். அவரை பரலோகம் போக முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கையை உயர்த்துங்க பார்க்கலாம். ரெண்டு கையை மேல உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி கர்த்தருக்கு முன்பாக மறக்காம இருங்க. உன் பிள்ளைய மறக்கலாம், உன் புருஷனை மறக்கலாம், உன் சொந்தக்காரனை மறக்கலாம், நீ நேசிக்க லவ்வரை கூட மறக்கலாம். இயேசு மறக்காத, தெய்வத்தை மறக்காத. இயேசுவை நேசிக்கிறாரு. உனக்கு சிலுவைக்கு போனது உன் சித்தப்பா சிலுவைக்கு போல, உன் பெரியப்பா சிலுவைக்கு போல, உன் அப்பா சிலுவைக்கு போல, சிலுவைக்கு அலையம் இயேசு போனார் உயிரை மாய்த்து கொண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கம்? தன் உயிர் ஜீவனை கொடுத்தார் உனக்காக. ஜீசஸ் ஃபார் you. இயேசு உனக்காக தான் உயிரை கொடுத்தாரு. யார் மறக்காத மிகப்பெரிய பாவம். தேவ சனமே கர்த்தருக்கு சொல்லுவாங்க, எனக்கு பணம் இருக்கு, வசதி இருக்கு, எல்லா வாய்ப்பு இருக்கு, நான் ஏன் சர்ச்சுக்கு போகணும், ஏன் இயேசு கும்பிடணும்? இயேசு கும்பிட்டு தான் ஆகணும்.
எந்த சாதியோ, எந்த மதமோ, எந்த கோத்திரமும் இயேசு கும்பிட்டு தான் ஆகணும். ஆண்டவர் கர்த்தர் கேள்வி கேட்பார் உன்னை. சகோதரா சகோதரி, இயேசு மறக்கிறதே மிகப்பெரிய பாவம் இந்த உலகத்துல. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கை வைத்து ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. திருவாசிங்க ஒன்பது பதினேழு சீக்கிரமா நைன் செவன்டீன். துன்மார்க்கரும் துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற. நல்லா கவனிக்கணும் பிரதர் சிஸ்டர், தேவனை மறக்கிற. நீ பெரிய படிப்பாளியாக இருக்கலாம், பட்டதாரியாக இருக்கலாம், மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கலாம், உனக்கு ஆண்டவர் தேவை, உனக்கு இயேசு தேவை. பிரதர்ஸ், இயேசு தேவை. இயேசு இல்லாத வாழ்க்கை சூனியமான வாழ்க்கை. இயேசு இல்லாத வாழ்க்கை ஜீரோ. இயேசு இல்லாத வாழ்க்கை நிம்மதியற்ற வாழ்க்கை. இயேசு இல்லாத வாழ்க்கை துரத்துண்ட வாழ்க்கை. உனக்கு இயேசு தேவை. ஏன் இயேசு தேவைன்னா உன் பாவத்துக்கு பரிகாரி அவர்தான். நீ மனுஷன் பாவத்தை துடைக்க, பாவத்தை போக்க எத்தனை பரிகாரம் பண்றான், எத்தனை ஊருக்கு போறான், தண்ணியில போட்டு முழுகிட்டு வரான், பாவம் கழுவப்படலை. யாவரும் பாக்கியவான்கள். பிரியமான தேவ சனமே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இயேசு எவ்வளவு தூரமா இருக்கீங்க, கிட்ட இருக்கீங்களா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. Check your heart. உங்களை சோதிச்சு பாருங்க. இதற்காக தோத்திரம் பண்றோம், ஆமென் சொல்றோம், அந்நிய பாஷை பேசுறோம். உள்ள இயேசு இருக்கிறாரா? உள்ள இயேசு இருக்கிறாரா? அதுவே சொல்லுங்க. கை தட்டுறோம், பாட்டு போறோம், தோத்திரம் பண்றோம், எல்லாம் உள்ள இயேசு இருக்கிறாரா? அவர் இருக்கிறாருன்னா இன்னும் நீ ஆசீர்வாதமா இருப்பேன். வறுமையை சந்திக்க மாட்டேன், வேதனையை சந்திக்க மாட்டேன், உபத்திரம் சந்திக்க மாட்டேன். ஒரு பக்கம் உபத்திரம் இருக்கும், ஒரு பக்கம் மனமகிழ்ச்சியா இருப்பேன். ஒரு பக்கம் கஷ்டம் இருக்கும், கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருப்பேன். ஒரு பக்கம் வேதனை இருக்கும், உயர்த்தி கொண்டே இருப்பேன். உள்ள சமாதானம் இருக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசு உள்ளவன் சமாதான. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னை சுத்தி ஆயிரம் கமிட்மெண்ட் இருக்கலாம், ஆயிரம் காரியம் இருக்கலாம். உள்ள இயேசு வசிக்கிறாரா? அவருக்கு பையனை இருதய ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உள்ள இருந்தா தான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சில நேரம் சறுக்கல் உண்டாகுது, சந்தர்ப்ப தனக்கெல்லாம் மாறுகிறது, சம்டைம் சோர்ந்து உட்கார்ந்துடும். கர்த்தரை குறை சொல்லி வேதனைப்படுத்துகிறோம். பைபிள்ல வசனம் இருக்கு, அதுல படிக்கும் போது படிச்சு போன வாரம் ரொம்ப எனக்குள்ள மனசுக்குள்ள பெரிய உந்தல் ஏற்பட்டுச்சு. கர்த்தர் யாரும் சாட்சி கொடுத்தாரு. கர்த்தர் யோபு பத்தி பேசுறா, யோபு பத்தி யோபினை கொஞ்சம் நிதானமா பேசுறான். பைபிள் வசனம் இருக்கு, வாசிங்க. யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு.
ஏழு முதல் வாசிக்கலாம். யோபு நாற்பத்தி ரெண்டு ஏழு வாசிக்கலாம்.
இந்த வார்த்தைகளை யோ- யோபோடே பேசின பின் கர்த்தர் தேவனான எலிபாசை நோக்கி, உன் மேலும் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது.
பின்ன எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் சிநேகிதர் மேலும் கோபம் மூழ்கிறது.
தாசனாகிய யோபு போல்
பாருங்க, ஒன் செகண்ட். என் தாசனாகிய
யோபு பேசினது போல்
யோபு பேசினது போல்
நீங்கள் என்னை குறித்து
நீங்கள் என்னை குறித்து
நிதானமாய் பேசவில்லை.
நிதானமாய் பேசவில்லை. கர்த்தர் யோபு குறித்து சாட்சி கொடுக்கிற வார்த்தை என்ன? முதல்ல உத்தமன் சொன்னாரு. ஒன்னாம் அதிகாரத்து யோபு ஒண்ணுல ஒண்ணு பத்துல உத்தம சன்மான் தேவனுக்கு பயந்து சொல்லி அவருக்கு கர்த்தர் சாட்சி கொடுத்தாரு. யாருக்கு முன்பாக? சாத்தானுக்கு முன்பாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனுஷன் முன்பாக கர்த்தர் சாட்சி கொடுக்கிறாரு. எப்பா எலிப்பாசே, எல்லாம் நீங்க ஆய்வும் பேசுறீங்க, என் தாசனாகி பாருங்க ஆண்டவர், என் தாசனாகி யோபு என்னை குறித்து நிதானமாய் பேசினாங்க. அப்படின்னா நிதானம் சொன்னா, ஐயோ இயேசு நம்புறேன், இயேசு தொழுது பண்ணேன், இயேசு ஊழியம் பண்ண, இயேசு கைவிட்டுட்டாரு, அவனை பத்தி தப்பா பேசுவேன். அதான் நிதானமா பேசலாம். உன் வாழ்க்கையில் எத்தனை கத்திரம் போல சொல்லியிருக்கிறோம், தேவன் துக்கப்படுத்தி பேசியிருக்கிறோம். ஐயோ இயேசு ஒண்ணுமே வாய் திறக்க மாட்டாரு, கண் திறக்க மாட்டாரு, எனக்கு ஆண்டு பதில் சொல்ல மாட்டாரு, எத்தனை ஆபத்து வருது, நீங்க நான் பேசிருப்பேன், நான் பேசிருப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு குறித்து கர்த்தர் என் தாசனா யோபு போல நிதானமா எங்க எத்தனை போல நீங்க நிதானமா நீங்க பேசல, பதற்றம். ஐயோ இயேசு ஜெபத்தை கேட்கலையா, ஐயா ஜெபிச்ச ஜெபத்தை கேட்கலையா, ஏன் நடந்து போச்சுன்னு நம்ம பதற்றமா சில பேர் பேசிடுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு பாருங்க, ஒரே நாள்ல பத்து பணங்கள் அகால மரணம் யோபு வீட்டுல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை குறித்து யோபு ஆண்டை பத்தி கொஞ்சம் கூட குறையா யோசிக்கல. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லி கர்த்தர் மயப்படுத்த ஆரம்பிச்சான். பத்து மரணம் ஒரு வீட்டுல. கர்த்தரை ஸ்தோத்திரம். ஆனா கர்த்தர் சொன்னாரு, யோபு நிதானமா நீங்க பேசுறப்பா, அவசரப்பட்டு பேசிட்டீங்க. அதை சொல்லுங்க. ஆனா யோபுடைய உன்னதமான வாழ்க்கை. கர்த்தரை ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கை உயர்த்தி ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில இயேசு உயர்த்த வந்திருக்கிறோம். பல இடங்கள் வரும், இன்னல்கள் வரும், இயேசு விட்டு விலகி போகலாமா? அல்லேலூயா. கர்த்தரை மறக்கலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியாவின் புஸ்தகம் ரெண்டு இருபத்தி ரெண்டுல ஒரு வசனம் இருக்கு, வாசிங்க பார்க்கலாம். எரேமியா ரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா ரெண்டு இருபத்தி ரெண்டு, டூ டுவெண்ட்டி டூ எரேமியா
நீ நீ உன் உவர் மண்ணிலே கழுவி
ரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிக்கிறீங்க, வாசிங்க.
பெண் தன் ஆபரணம் ஒரு பெண் ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் மணவாட்டி தன் ஆடையும் மறப்பாளோ?
ஆ வாசி வாசி. ஆபரணத்தையும் ம் மறப்பாலோ என் ஜனங்களோ.
என் ஜனங்களோ எண்ண முடியாத நாட்களாய்
எனவே ரெண்டு பத்து ரெண்டுல வாசிக்கலாம்.
என் ஜனங்களோ
என் ஜனங்களோ, திரும்ப வாசிங்க. எனவே ரெண்டு பத்து ரெண்டு ஆ வாசிக்கலாம்.
ஒரு பெண் தன் ஆபரண
ம் பாருங்க, ஒரு பெண், ஒன்லி ஒன் உமன், ஒரு பெண். அல்லேலூயா. சில மக்களுடைய பேக்ல பாத்தீங்கன்னா செட்டு வச்சிருப்பாங்க. என்ன செட்டு? மேக்கப் செட்டு. கலர் கலரா நகத்துக்கு, காலுக்கு, கத்த உதட்டுக்கு மேக்கப் செட்டு பேக்லயே இருக்கும். சின்ன ஒரு பாக்ஸ். கத்தர் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. அங்க அப்படி யாரும் தெரியல, பட் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். கிறிஸ்தவ மக்களை கர்த்தர் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்போ டச் பண்ணினே இருப்பாங்க. உதடுக்கு, கண்ணுக்கு, காதுக்கு ஸ்தோத்திரம், அந்த விரலுக்கு கர்த்தர் அல்லேலூயா சொல்லுங்க. ஆனா ஒரு பெண், ஒரு உமன் வாசிக்கலாம், தன்னுடைய ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி
தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ?
ஆடைகளை மறப்பாலோ. அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி மேட்சிங் பிளவுஸ் மேட்சிங் எல்லாமே கர்த்தர் ஸ்தோத்திரம் இருக்கும். ஆனா இங்க பாருங்க, ஆடைகளை மறப்பால ஒரு பெண்ணு மறக்க மாட்டாங்க இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரெக்டா எடுத்து வச்சுப்பீங்க. பட்டு சாரிக்கு என்ன பிளவுஸ், பிளவுஸ் கேட்டு சாரி, சாரி கேட்டு நகைப்பாய் எல்லாம் பக்கம் வச்சிருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா மறக்க மாட்டாங்க. ஆனா பாருங்க, மக்கள் ஆடையை மறக்க மாட்டாங்க, ஒரு ஆபரணத்தை மறக்க மாட்டாங்க. ஆனா யாரை மறந்துடுறாங்க? ஆண்டவரை மறந்துடுறாங்க. அதையில சொல்லுங்க பார்க்கலாம். கையை மேல உயர்த்தி. நிறைய பேர் கீழே உட்காந்துட்டீங்க, வயசாகி போச்சு நிறைய பேருக்கு. ஆமென் சொல்லுங்க. வயசுல அறுபத்தஞ்சு நிக்கிறாரு, அறுபத்தி வயசு வச்சு நிக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். பைபிள் கையில வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் சின்ன வயசுல கீழே உட்காந்துட்டோம், ரொம்ப டயர்ட் ஆயிடுது. வந்தவொடனே கீழே உட்காந்துடும். பாருங்க, அறுபத்தஞ்சு வயசு விஜய் நிக்கிறார் பாருங்க, பைபிள் கையில வச்சுக்கிட்டு. அவ்வளவு வயசுல பெரியவங்க. மக்கள் கீழே உட்காந்து டயர்ட் ஆயிடுச்சு. வரும்போது டயர்ட் ஆயிடுச்சு நமக்கு. கர்த்தர் சொல்ல வரும்போதே டயர்ட் ஆயிடும், அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த சின்ன விஷயங்களால வந்து உடம்ப வந்து இப்ப பிரச்சனை கொண்டு வரலன்னு சொன்னா நீங்க எப்படி கர்த்தரை மயன்படுத்த போறீங்க? எப்படி ஆண்டு ஆராதிக்க போறீங்க? சத்தமா சொல்லுங்க. தேவன் நிற்கிறாரு, ஊழியக்காரன் நிற்கிற, தேவன் நிற்கிறார். கத்த சின்ன கீழே உட்காந்து வெடிப்பாரு. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ உன்னுடைய சரீரத்தோட அமைப்பு என்ன பண்ணி தேவன் ஒட்டி போகல. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. இப்ப டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ் வைக்க போறீங்க, அதுக்கு ஒரு டயர்டு. கர்த்தர் ஸ்தோத்திரம் உங்களுக்கு. அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க. ஏதோ எண்பது வயசு ஆகி போச்சுங்க, தள்ளாட்டமா இருக்குதுன்னா பரவாயில்ல, அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நாற்பத்தஞ்சு தாண்டலையே, நம்ம ஐம்பது தாண்டலையே கீழே உட்காந்து அப்படி டயர்டா. பிரைஸ் எல்லாம் வாசிக்கலாம் கடைசி வரையே.
என் ஜனங்களோ
என் my peoples, என் ஜனங்களோ பாருங்க, எண்ணி முடியாத நாட்களாய்.
எண்ணி முடியாத நாட்களாய்
நான் சிலர் கேட்பேன், நல்லா ஜெபிக்கிறீங்க, டைம் இல்லையா, ஒரு பத்து நிமிஷம் ப்ரேயர் பண்ணுவேன். என்ன நீங்க பண்றீங்க டைம் இல்லாம? துண்டுறீங்க, தூங்குறீங்க, வேலைக்கு போறீங்க, வேற என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? வேற என்ன பெரிய அப்படியே பிளைட்ல பறந்துக்கிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், டைம் இல்லாம உட்கார முடியாம பிளைட்ல போனா கூட ஜெபம் பண்ணிட்டே போலாம, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எங்க வேணா ஜெபிக்கலாமே. எண்ணி முடியாத அவசியம். என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள். என் ஜனங்களோ, அவங்க இவங்க பிரதர், என் ஜனங்களோ, கிறிஸ்துவ மக்களோ, ஜெபிக்கிற மக்கள் ஆண்டவர் மறந்து விட்டார்கள். இந்த குடும்பத்துல நோ பீஸ் ஆஃப் மைண்ட், பைசா குறைந்த சபை. ஏன் காரணம்? அங்க தேவன் மறந்துட்டாங்க. ஸ்தோத்திரம் பண்றோம், சர்ச்சுக்கு வரோம், அது முடிஞ்சு போச்சு, அதோட அட்ராதியோட டாடா பாய் பாய் செய்யும் ஆண்டவருக்கு. அல்லேலூயா. அப்படி அல்ல, வித் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவன் நினைச்சுனே இருக்கணும். உன் மனசுக்குள்ள அவர் தான் ஓடணும். சத்தமா சொல்ல, ஓடினா தான் வாங்க, நீ ஆசீர்வாதமா இருப்ப. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். நின்னா இயேசு, உட்காந்தா இயேசு, படுத்தா இயேசு. அதான் உன்னோட மனசு ஓடணும். ஐயோ அவரை காணுமே, ஐயோ அவரை காணுமே யோசிக்க ஆரம்பிச்சுன்னா நீ விழுந்து வைக்க. உனக்குள்ள இயேசு தான் இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கோ. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பிறகு எல்லாம் கூட கொடுக்கப்படும். எப்ப தெரியுமா? நீ ஆண்டு அன்னைக்கு தானே எல்லாம் வந்துடும். பணம் வரும், பொருள் வரும், செல்வம் வரும், நேசிக்க காதல் வந்துடும். அல்லேலூயா. நீ உத்தமையா உண்மையா இருந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கையை உயர்த்த மாட்டீங்களே. நீ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அவசரம் தேடி வந்துடும், பக்கத்துல நிற்கும், அந்த வாங்கின்னு சொல்லுவோம். நீ தேடி அலையணும் அவசியம் இல்லை. நீ ஆண்டவருக்கு உண்மையா இருந்தா, நீ தேவனை மறக்காம இருந்தா. நிறைய சபைகள் கர்த்தரை மறந்துட்டாங்க, இயேசு மறந்துட்டாங்க. ஆனா கிறிஸ்துவ பேரு, கிறிஸ்துவ எல்லாம் அப்படியே ஆட்சி பயங்கரமா இருக்கு. பட் கிறிஸ்தவ உள்ள இல்லை, மறந்துட்டான். நரகம் தான், யாரும் காப்பாற்ற முடியாது. எல்லாம் ஞானஸ்நானம் பெற்றுங்க, ஆனா பட் இயேசு இருக்கிறார் இல்ல. அலையில சொல்லுங்க பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயேசு வாழணும். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்துவ ஜீவியம். சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். கையை மேல உயர்த்தி உண்மை ஒத்துக்கிறீங்களா? சத்தமா சொல்லுங்க. ஒரு கடன் பிரச்சனை இருக்கும், வியாதி இருக்கும், எல்லாம் இருக்கும். தூக்கி ஓர ஆண்டவரே என்னை காப்பாற்றும் நம்பி இருக்கிறேன், உன்னை மறக்கவே மாட்டேன் ஆண்டவரே. அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி உண்மையா இருப்பீங்களா? கர்த்தரை மறக்காம இருப்பீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி. நைன்டீன் எயிட்டில ஆகஸ்ட் பிப்டீன்த் எனக்கு பேப்டிசம் கொடுக்குறாங்க. எண்பதாம் ஆண்டு. கர்த்தர் ஸ்தோத்திரம். தண்ணியில் இறக்கம் எங்க பாஸ்டர் கைப்பிடிச்சு கேட்டார், தம்பி ஒரு வயசு ரொம்ப சின்ன வயசா இருக்குது, பதினஞ்சு வயசு தாச்சு உனக்கு, நீ ஞானஸ்நானம் எடுக்கிற, நீ கடைசி ஆண்டு மறக்காம இருப்பியான்னு கேட்டார். நான் சொன்னேன், இயேசு மறக்காம இருப்ப ஆண்டவர். இன்ன வரைக்கும் அவர் நான் மறக்கல, அவர் என்ன மறக்கல. கர்த்தர் ஸ்தோத்திரம். கையை உயர்த்தி, தாய் மறந்தாலும் நான் மறவேன், உள்ளங்கையில் வரைந்து உள்ளே, உள்ளங்கையில் வரைந்து உள்ளே, ஒரு போதும் நான் மறப்பதில்லை, மறந்து போவதில்லை. ஒரு போதும் நான் மறப்பதில்லை, மறந்து போவதில்லை. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. உன்னை நானே தெரிந்து கொண்டேன் மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. ஒரு போதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். ஒரு போதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. ஹல்லேலூயா. கையை உற்சாகமா உயர்த்தி சொல்லி சில பேர் கீழே உட்கார்ந்துருக்கீங்க. ரொம்ப வருத்தம். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவன் எதுக்கு? கொடுத்த பலன் எதுக்கு? பத்து நிமிஷம் நிக்காம எதுக்கு கிறிஸ்துவனா இருக்கிற கிறிஸ்துவா இருக்கிற கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்ப உடம்புல என்ன பலன் இருக்குது? எல்லாம் நிக்கிறாங்க, நீங்க கீழே உட்காரு. கர்த்தர் ஸ்தோத்திரம். தேவன் இங்க இருக்கிறாங்கல்ல, கையை மேல உயர்த்தி வந்தவனே கீழே உட்காந்துரும், அவ்வளவுதான். டயர்ட் ஆயிடுது நமக்கு. கையை மேல ஆமென் சொல்லுவோமா? சத்தத்தை உயர்த்தி. அப்ப தேவன் மறக்காம இருப்பீங்களா?
கடைசி வரைக்கும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் இயேசு மறக்காம இருப்பீங்களா? மறக்காத இருங்க. இயேசு உங்களை மறக்க மாட்டாரு. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் இயேசு மறப்பதில்லை. I don't forget you. The God says, I don't forget you. நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் பிள்ளைய மறக்க மாட்டேன். உன் பிள்ளைய நீ மறக்கலாம், இயேசு பிள்ளைய மறக்க மாட்டாரு. உன் சந்ததி இயேசு மறக்க மாட்டாரு. கர்த்தர் வாழ்க்கை இயேசு மறக்க மாட்டாரு. இயேசு குடும்பத்தை மறக்க மாட்டாரு. இயேசு பிள்ளைய மறக்க மாட்டாரு. இயேசு பேர பிள்ளை கர்த்தர் மறக்கவே மாட்டாரு. இத வழி விலகி போகலாம், இயேசு குறை சொல்லி போகலாம். கர்த்தர் கொடுங்க. ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆண்டவர் கோடி மடங்கு ஆசீர்வதிப்பாராக.